தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த கோடைக்காலம் முடியறதுக்குள்ளேயே மழை வந்துட்டு அதிகமாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த மழையினால விவசாயம் எப்படி இருக்கும்? இல்லை இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக மழை வந்ததுன்னா நம்ம ஊர்லேயும் வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது, மிகப்பெரிய மழையும் இருக்குது. அது இல்லாமல் 3 நாள் தொடர்ந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 1.5 மாதத்தில் மழையோட சலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கங்கே விட்டு விட்டு மழை பெஞ்சுனே இருக்கும். ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் மழை பெய்யும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஆடி மாதத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாட்டி வரக்கூடிய மழை விட்டு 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் விவசாயிகளுக்கு கொஞ்சம், அதாவது டெல்டா பகுதியில் இருக்கவங்க, தென் மாவட்ட பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து இந்த விவசாயம் போடுறப்போ கேர்ஃபுல்லாக போடுங்க. சில மழையினால சில இடத்துல சில ஏக்கர் கணக்கான பயிர்கள் பிரச்சனையாக வந்து, ஆனால் சில இடத்துல நல்ல வழிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு விவசாயம் அதிகமாக. அதுவும் பர்டிகுலராக பெங்களூர், தருமபுரி அந்த மாதிரியா, அது இல்லாமல் கடலோரத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய இடத்துல நாகப்பட்டினம், திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை. சில இடத்துல மழையே இல்லாமல் இருக்கும். சில பகுதியில் அங்கே மிகப்பெரிய மழை பெஞ்சு அங்கே தண்ணி வரத்துகள் போகிறத நம்ம பார்க்கக்கூடிய நாள் வரும். அதனால் சென்னையோட கடற்கரை பகுதி, அது இல்லாமல் கடலோர பகுதியில் இருக்க தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து நிறைய மழைகள் எதிர்பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த வாட்டி எதிர்பார்த்த மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் நீர் வரத்துகள் உற்பத்தியாகி வரக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பர்டிகுலர் டைமில் போடணுன்னு கிடையாது. எந்த நேரத்தில் மழை நிற்கிற டைமில் கூட போட்டு கூட அவங்க வழி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. ஆனால் சில இடத்துல, அதாவது மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல பயிர்த்தொழில்கள் கொஞ்சம் நீர் வரத்துனால பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதை தவிர்த்து இந்த மழைகள் தேங்கும். சென்னையில் வந்து 3 நாள் தொடர்ந்து மழை வந்ததுன்னா ஒரு இடத்துல மழைகள் தேங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் தண்ணி தேங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால் சில இடத்துல சூரியன் வெப்பசலனால்தான் இந்த மழை அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாதிப்பு சென்னை, அது இல்லாமல் சில தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.